Sai Dhanshika Kabali படம் பார்த்திருப்பீங்க. அதில் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மகளா நடிச்சவங்க தான் Sai Dhanshika. இவங்க ஆரம்பத்தில் ஹீரோயின் கதாபாத்திரம் தான் நடிச்சாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு வாய்ப்புகள் கிடைக்காம செகண்ட் ஹீரோயின், அப்புறம் படத்துக்கு தேவையான முக்கியமான காட்சியில மட்டும் நடிக்கிறது, இப்படி நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு 35 வயசு ஆயிடுச்சுங்க. பட் இன்னும் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கல. இன்னுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சினிமாவில் தன்னுடைய பேர் தெரிகிற மாதிரி நான் அதாவது செஞ்சு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. 35 வயசு ஆனால் என்ன, கவர்ச்சியா நடிக்க முடியாதா? படத்துக்கு தேவைப்பட்டா நான் எவ்வளவு கவர்ச்சியானாலும் நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் இவங்களை யாரும் பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ நீ எவ்வளோ கவர்ச்சியானாலும் நடிமா, அது எல்லாமே தெலுங்கு பக்கம் போய் நடிமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல. அதனால தான் தெலுங்குல வந்து நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் தன்னை விட வயது ரொம்ப அதிகமானவங்க கூட ரொம்ப கவர்ச்சியான கதாபாத்திரங்களை நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க Sai Dhanshika. ஒரு காலகட்டத்தில் தமிழில் வந்துட்டு 2-3 படங்கள் அடுக்கடுக்காக நடிச்சிருந்தாங்க. பாவம் இப்போ எந்த வாய்ப்புமே இல்லாமல் போயிடுச்சு. பட் ஸ்டில் 35 வயசு ஆனாலும் பரவாயில்லைங்க, நான் கவர்ச்சியாக நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏதாவது பட வாய்ப்பு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க